இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தினத்தந்தி பேப்பரில் வந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுக்கான மாதிரி வினாவிடை தான் பார்க்க போகிறோம் என்ன டாபிக் அப்படின்னா தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு இலக்கியம் முந்தையிலிருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சு முன்பர் நனி நாகரிகர் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நற்றினை கடற்பயணத்தின் சிறப்பை அதை விளக்கும் நூலோடு பொருத்துக விளைந்து முதிர்ந்த விழுமுத்து மதுரை காஞ்சி பொண்ணுக்கு ஈடாக மிளகு ஏற்றுமதி அகனானூறு காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினர் புறநானூறு கட்டுத்தரையில் கட்டிய யானை அசைவது பட்டினப்பாலை பாலை த்ரீ ஃபோர் டூ ஒன் இயற்படு பொருளால் கண்டது மறந்து முயற்கோடுண்டென கேட்டது தெளிதல் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது மணிமேகலை மானுட பிறப்பினுள் மாதா உதிரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் என்ற உயிரியல் தொழில்நுட்பத்தை அறிவுறுத்தும் நூல் திருவாசகம் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் என முடியும் குரலில் கோடிட்ட இடங்களின் பொருள் யாது ஆர்வலர் அன்புடையவர் பூசல் வெளிப்படும் அன்போடு ஏந்த வழக்கென்ப என தொடங்கும் குரலில் வழக்கு என்பதன் பொருள் யாது நேரி டாஸ் இன்புற்றார் எய்தும் சிறப்பு அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு இன்சொலால் ஈரம் அலையிப் படிறு இழவாம் இக்குறளில் படிறு என்றால் என்ன வஞ்சம் துன்புறுவும் துவாமை இல்லாகும் யார்மாட்டோம் இக்குறளில் துவாமை என்றால் என்ன வறுமை டாஸ் இன்சொல் இனிதே அறம் மேற்கண்ட இல்லை முகத்தான் அமர்ந்தினிது நோக்கி அகத்தானாம் இன்சொல் இனிதே அறம் எவர் செய்த உதவி இவ்வுலகை விட பெரியது என்று வள்ளுவர் கூறுகிறார் உற்ற காலத்தில் ஒருவர் செய்த உதவி விழுமன் துடைத்தவர் நட்பு என முடியும் குரலின் மைய கருத்து யாது நமது துன்பம் போக்கிய நட்பை எப்பிரவிலும் மறத்தலாகாது நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் என தொடங்கும் குரட்பாவில் அடக்கத்தை வள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார் மழை ஒன்றானு தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகதாகிவிடும் கூற்று ஒரே ஒரு தீமையான சொல் அதன் அர்த்தம் விளங்கும் பொழுது நன்மைகள் தராது போகும் காரணம் ஒரு குடம் பாலில் துளி நஞ்சு போல் பேசும் சொற்களில் தீய சொல்லாக இருந்து துன்பம் தருமானால் அந்த பேச்சில் உள்ள நல்ல சொற்கள் அனைத்தும் தீயனவாகிவிடும் ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மேலும் ஆர் ஏவிற்கான சரியான விளக்கமாகும் செல்வந்தர்களாக இருப்பவர்களுக்கு மேலும் ஒரு செல்வமாய் அமைவது யாது பணிவுடன் இருத்தல் செல்வம் பிறப்பொழுக்கங் குன்றக்கெடும் என முடியும் குரலில் எதை மறந்தாலும் மீண்டும் கற்க இயலும் என்கிறார் வள்ளுவர் வேதம் அழிக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்க மிலான்கண் உயர்வு என்ற குரல் கூற்று பொறாமை உடையவனுக்கும் நல்லொழுக்கம் இல்லாதவனுக்கும் அமையும் வாழ்வு உயர்வான வாழ்க்கையாக கருதப்பட மாட்டாது காரணம் பொறாமை உள்ளவனுக்கு செல்வம் இல்லை என்பது போல ஒழுக்கம் இல்லாதவனுக்கு உயர்குலம் என்பதும் இல்லை ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மேலும் ஆர் ஏவிற்கான சரியான விளக்கமாகும் எப்பொழுது பல நூல்களை படித்திருந்தும் கூட ஒருவர் அறிவில்லாதவர்களாய் ஆகிறார் உலக மனிதர்களுடன் ஒத்திசைவு கொள்ளாதவர் திறனல்ல தற்பிரர் செய்யினும் நோனொந்து அறநல்ல செய்யாமை நன்று உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் என்ற குரலின் மையக்கருத்து யாது தமை இகழ்வோரின் தீயச் சொற்களை பொறுத்து கொள்பவரே மேலானவர் கைமாறு வேண்டா கடப்பாடு எனத் தொடங்கும் குரலில் உதவியை எதனோடு ஒப்பிடுகிறார் வள்ளுவர் மழை ஒப்புரவி நல்ல பிற என முடியும் திருக்குறளில் ஒப்புரவு என்றால் என்ன உதவி ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு கூற்று ஊர்குளம் நீரால் நிறைந்து பயன் தருவதைப் போலவே உலகத்திற்கு உயர் ஞானம் பெற்றவர்களின் உயர்வு உள்ளது காரணம் பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனின் செல்வமானது ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் நீர் நிறைந்த ஊருணியை போன்றதாகும் ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மேலும் ஆர் ஏவிற்கான சரியான விளக்கமாகும் குரட்பாக்களை பொருத்தவும் உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார் கொன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ் நல்லாற்றல் நாடி அருளாக பல்லாற்றால் தேரினும் அக்தே துணை நல்லாரி எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் இதழே நன்று இன்னாது இறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு ஃபோர் த்ரீ டூ ஒன் பொய்மையும் வாய்மை இடத்து எப்போது என்கிறார் வள்ளுவர் புரை தீர்ந்த நன்மை பயக்கும்போது பொய்மையும் வாய்மை இடத்த தீர்ந்த இக்குரட்பாவில் புரை என்றால் என்ன குற்றம் பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் இக்குரட்பாவில் எய்யாமை என்றால் என்ன வருந்தாமை பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ்மிக்க வாழ்வில்லை என்ற கருத்தை உணர்த்தும் குரல் யாது பொய்யாமை அண்ண புகழில்லை எய்யாமை